Avvaiyar, Kambar, Kanchi Mahaswami இவங்க எல்லாருமே வெவ்வேறு காலத்தை சேர்ந்தவங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த கதையில ஒன்றா வரப்போறாங்க. அது எப்படிங்க? சயின்ஸ் ஃபிக்ஷனா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸா? அதுக்கெல்லாம் மேலுங்க குரு வழங்கும் தமிழும் பக்தியும். வாருங்கள், தமிழை கொண்டாடுவோம் பக்தியுடன்.
எந்த விளைவாக இருந்தாலும் சரி, அதற்கு எதிர் விளைவு என்று ஒன்று உண்டு. இதைத்தான் காரண காரியம்னு நம்ம பாட்டம் பூட்டங்கள்லாம் சொன்னாங்க. கதைன்னு சொல்கிறோமே தவிர நடந்த தகவல். கம்பர் உட்காந்துருக்கவர் ஒரு பெரிய சதசில் சபையில் அப்படி கம்பர் சோழ சக்கரவர்த்திக்கிட்டே அங்கெல்லாம் இருந்தவர் கேட்க வேண்டாம். அப்படிப்பட்ட கம்பர் உட்காந்துருக்கார். சுற்றி கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு புலவர்கள், எல்லாம் கல்விமான்கள் தான். அந்த நேரத்தில் நம்ம ஔவ பாட்டி அந்த பக்கம் அங்கே வந்த ஒரு குச்சி, இந்த பக்கம் ஒரு சின்ன மூட்டை. முதன் முதலில் தமிழில் யோக சாஸ்திர நூலை கொடுத்தது ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி ஔவையார். காஞ்சி மகா சுவாமிகளே இந்த விநாயகர் அகவலை அவ்வளவு பாராட்டி ஆயிரக்கணக்கான பிரதிகள் அச்சடித்து அவ்வளவு கொட்டி கொடுத்து இதை பாராயணம் பண்ணுங்கப்பான்னு சொல்லியிருக்காரே. சரஸ்வதியினுடைய அவதாரம்னு சொல்லுவாங்க ஔவை பாட்டி. ஔவையார் அங்கே வராங்க. கம்பர் இப்படி பார்த்தார், என்னடாது அப்படின்னு ஒரு பார்வை பார்த்துவிட்டு ஒரு காலடி நாலிலை பந்தலடி ரெண்டு டீ போட்டார். கவனிச்சிங்கள்ல? சுற்றி இருந்த அத்தனை புலவர்களுக்கும் மனசில் பக்குன்னுது, சார் எவ்வளவு பெரிய ஜீவன், இப்படிப்பட்ட இந்த ஔவையார பெண்மணியை இவ்வளவு பேர்கள் மத்தியில் இந்த சபையில் அவமானப்படுத்திட்டார் இவருன்னு நாம தான் உட்காந்து யோசனை பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம பாட்டி அப்பாடி ஆத்தாடி ஔவையார் இது லட்சியமே பண்ணல. ஆரையடா சொன்னாயடா அப்படின்னு வந்து உட்காருனையா. பாட்டு பெருசு, நான் அந்த முக்கியமான இடத்த சொல்லியிருக்கேன். எட்டேகா லட்சணமே யமனேறும் வாகனம். யமன் எது மேலே ஏறுவார்? எருமாட்டு மேலே. நீ எருமைன்னு சொல்லிட்டார் அழகா. ஆனால் கம்பரை மாதிரி பலாருன்னு அடித்தா மாதிரி சொல்லலை. ஆனால் அதுக்குன்னு விட்டு கொடுக்கல. நாலாவது வரியில் வரியில் அடித்தா ஆரையடா சொன்னாயடா ரெண்டு டா போட்டா. பொதுவாக பார்த்தா அப்படி தான் தெரியும். ஆனால் அது கிடையாது. ஆரை அடா, இந்த மாதிரி சபையில் அடுத்தவங்களை அவமானப்படுத்துவது அடாது. சொன்னாய் அடா, இப்படிலாம் பேசக்கூடாது அப்பா. அடாது அப்படின்னா கூடாதுன்னு அர்த்தம், படா செய்யப்படாதுன்னு அர்த்தம். பதில் இதில் வேறு பதில் அடிச்சாங்க அவ்வ பாட்டி. அதனால தான் பெண்ணறிவு நுண்ணறிவுன்னு சொன்னாங்க. நீ கேட்டது என்ன கேட்ட? ஒரு கால் அடி, நாலு இலை பந்தல் அடி அப்படின்னு கேட்டில்ல. அந்த ஒரு கால் கீழே இருக்கும், மேலே நாலு இலை பந்தல் மாதிரி இருக்கும். நீ அது ஆரைக்கீரை என்பது. அதுதான் நீ கேட்ட கேள்விக்கு பதில். அவ்வளவு பேரும் கை தட்டிட்டாங்க. கம்பரை எழுந்து ஔவையாரை பாராட்டினார். கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கல்வி செல்வம் என்பதை நாம் சேர்த்து கொள்ளுவோம். அது எவ்வாறெல்லாம் முன்னோர்கள் சேர்த்தார்கள் என்பதுதான் இந்த தமிழும் பக்தியும் நிகழ்ச்சி. இதை நாமும் அனுபவிப்போம், மற்றவர்களையும் அனுபவிக்கச் சொல்லுவோம். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.